ஆக்சுவலா இந்த வீடியோ எல்லாரும் நீங்க பாருங்க ஆக்சுவலா வந்து நாங்க திருச்செந்தூர்ல இருந்து கால ஏழு ரூபாய்க்கு கிளம்புறது எங்க பிளான் மதுரை மாநாடு நாங்க போனோம் ஏழு மணிக்கு இந்த இடத்துல சில வேன் வந்துருச்சு நாங்க ஒரு செட் ஆஃப் பீப்பிள் எங்களுக்கு இன்னும் போலீஸ் வந்து எங்களுக்கு என்ன சொல்றது வேனுக்கான பாச தரல கேட்ட ஆயிரத்தி எட்டு காரணம் கேட்காங்க டிரைவர் போட்டோ தாங்க அதை தாங்க வாய்ப்பே கிடையாதுங்க ரொம்ப கஷ்டம் தான் சொல்றேன் போலீஸ் கேட்கறது நியாயம் இருக்குது பட் இருந்தாலும் அவங்க வேறே ட்ராக் பண்றாங்க இந்த இடத்துல இருந்து நாங்க ஒரு மணி மணிக்கு பாருங்க வேண்டாம் கேட்ட மாதிரி வரிசையா கிட்டத்தட்ட இத்தனை வேனுக்கு பாசு கொடுக்காம இன்னும் எங்களை வெயிட் பண்ண வைக்கிறாங்க ஒரு மனதுக்கு முன்னாடி இந்த இடத்துக்கு போலீஸ் ஆபிசர் வரேன்னு சொல்லி எங்க சொல்லுறாங்க இன்னும் வரைக்கும் வர காணும் நாங்க என்னதான் பண்றதுங்க உண்மையை சொல்றேன் நாங்க எல்லாருமே டீசென்டா இருக்கணும் நாங்க நினைக்கிறோம் ஓகேவா எங்கயாவது இவங்க என்ன பண்றாங்கன்னா எங்க மேல தப்பு காட்டி நாங்க தான் பண்றோம் அதனாலதான் பாத்திர மாட்டோங்கிற மாதிரி ஒரு சோஷியல் மீடியாவில் ஒரு நெகட்டிவான இது பண்றாங்க இவ்வளவு பண்ணி நாங்க பொறுமையா தான் இருக்கும் ஓகேவா இப்ப ஏழு மணி நேரம் மணி ஆச்சு வெயில் உச்சி வெயில நிக்கிறோம் இதுக்கு மேலே நாங்க என்னங்க பண்ணணும் நான் தெரியாம கேட்கலாம் என்ன பண்ணணும் சொல்லுங்க ரோட்ல உட்காரணுமா ஏங்க இதே ஆளுங்கட்சிக்கு இது மாதிரி பண்ணுவீங்களா நீங்க சொல்லுங்களேன் இது சத்தியமா இதெல்லாம் ஒரு தவறு ஒரு புது மாற்றத்துக்காக ஒரு எடுத்து தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் வராரு நாங்க எல்லாம் அவருக்கு பின்னாடி சப்போர்ட் பண்ணு ஏதாவது ஒரு அடுத்த லெவல் கொண்டு போய் நினைக்கிறோம் உண்மையிலே இந்த மீடியாஸும் இந்த போலீஸ் ஆபிசர்ஸ் நிறைய பேர் இந்த மாதிரி தப்பு பண்றாங்க மக்கள் நான் அதாவது மக்கள் தான் சொல்லுங்க சாதாரண மக்கள் புரிய அந்த வீடியோவே எனக்கு நாங்க இன்னும் வெயிட் ரெடி தான் வெயிட் ரெடி தான் நல்லது நன்றி